பொள்ளாச்சி அருகே நேற்றிரவு பெய்த கனமழையால் ஆழியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்த நிலையில் உள்ளே சிக்கிய இரண்டு காவலாளிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பூபதி. பூபதி, வணக்கம், தகவல்களை பகிரலாம்.
வணக்கம். அதாவது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, ஆழியாறு, ஆனைமலை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இதனால் நகர் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள பல்வேறு இடங்களில் வெள்ளம் சாலையை பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் ஆனைமலையை அடுத்த பாலாற்றங்கரை கோயிலில், அதாவது ஆழியார் ஆற்றில் வெள்ள பெருக்கு ஏற்பட்டு பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில் வெள்ளம் சூழ்ந்ததால் மேலும் தரைப்பாலத்தில் போடப்பட்டிருந்த நிழல் கூரைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த நிலையில் பாலாற்றங்கரை காவல் பணியில் ஈடுபட்டிருந்த மகாலிங்கம், ஜெயக்குமார் ஆகியோர் கோயிலுக்குள் சிக்கிக் கொண்டனர். இதன் காரணமாக அவர்கள் கோயில் நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து கோயில் நிர்வாகம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஆஞ்சநேயர் கோயிலில் இருந்த காவலாளிகளை பத்திரமாக கைது கட்டி மீட்டனர். மேலும் மேலும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தற்காலிகமாக தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் தொடர் மழை காரணமாக கங்கம்பாளையம் பகுதியில் தரைப்பாலம் முற்றிலும் வெள்ளத்தால் மூழ்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் தரைப்பாலம் சூழப்பட்டது. இதன் காரணமாக அந்த கிராம மக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். அவர்கள் தற்பொழுது தீபாவளி பண்டிகை என்பதால் கிராமப்புற அதாவது நகர்ப்புற பகுதிக்கு வரு வருவதற்கு பல கிலோமீட்டர் சுற்றி வருவதாக சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர் அப்பகுதி கிராம மக்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.